தமிழில் பிறந்து தமிழால் வளர்ந்து தமிழால் உயர்ந்து தமிழ் சான்றோர்களை வணங்கி அவையோரே, அதிலிருக்கும் பெரியோரே, இன்றைய சிறியோரே, நாளைய வரலாறே, வருங்கால மேதைகளே, எதிர்கால தேவைகளே, உங்கள் அத்துணை பேரையும் சிரம் தாழ்ந்து வணங்கி எனதுரையை தொடங்குகின்றேன். கடையேழு வள்ளல்கள் வலம் வந்த நாட்டில் கல்வி வள்ளலாய் அவதரித்தவர் கல்விக்கண் திறந்த கர்மராஜரை பற்றி பேச வந்திருக்கின்றேன். கல்விக்கண் திறந்த கர்மராஜர் 1903ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 15ஆம் தேதி விருதுநகரில் பிறந்தார். இவரது பெற்றோர் குமாரசுவாமி நாடார், சிவகாமி அம்மாள். இவருக்கு குலதெய்வம் காமாட்சியின் பெயரை வைத்தனர். இவரது தாயார் இவரை ராஜா என்றுதான் அழைப்பார். ஆம், உண்மையில் நீங்கள் ராஜாதான். இதுவே பிற்காலத்தில் காமராஜா என்று அழைக்கப்பட்டது. இவர் தன் இளம் வயதிலேயே தந்தையை இழந்தவர். அதனால் தனது பள்ளி படிப்பை பாதியிலேயே நிறுத்திவிட்டார். இளம் வயதிலேயே தந்தையை இழந்த அவரது குடும்பம் வறுமையை நோக்கி சென்றன. குடும்ப சூழ்நிலை காரணமாக தன் மாமாவின் துணிக்கடையில் வேலை பார்த்து கொண்டிருந்தார். இளம் வயதிலேயே தேச தலைவர்களின் பேச்சுக்களால் கவரப்பட்டு அரசியல் மற்றும் சுதந்திர போராட்டங்களில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். நாட்டின் சுதந்திரத்திற்காக பல்வேறு போராட்டங்களில் கலந்து கொண்டு சிறையிலும் அடைக்கப்பட்டார். ஒத்துழையாமை இயக்கம், சட்ட மறுப்பு இயக்கம் போன்றவற்றிலும் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். 1936ஆம் ஆண்டு சத்தியமூர்த்தி காங்கிரஸ் இயக்கத்தின் தலைவராக பொறுப்பேற்றார். சட்டம் கையில் இருந்த போதும் சட்டை பை கூட நிரம்பவில்லை, கோடிகளிலும் புரளவில்லை, பல நாடுகளையும் சுற்றவில்லை. ஆம், அரசியலில் ஒரு தொண்டராக இருந்த கர்ம வீரர் காமராஜர் தான் 1954ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் வெற்றி பெற்று முதலமைச்சராக பொறுப்பேற்றார். 9 ஆண்டுகள் நம் தமிழ்நாட்டை ஆண்ட பெருமைக்குரியவர். 1960களில் இந்திய அரசியலின் கிங் மேக்கர் என்று அழைக்கப்பட்ட காமராஜர் நம் தமிழ்நாட்டை ஆண்டது நமக்கு ஒரு பொற்காலம்தான். தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜெகத்தினை அழித்திடுவோம் என்று பாடினான் மகாகவி பாரதி. ஆம், அந்த சொல்லின் பொருளறிந்து கல்வி கற்கும் மாணவர்கள் பசியுடன் இருக்கக்கூடாது என்பதற்காக இந்தியாவில் தமிழகத்தில் மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். இவரது ஆட்சியில் தான் தொழிற்சாலைகள், நீர்ப்பாசன திட்டம், கல்வி போன்ற பல்வேறு துறைகள் வளர்ச்சியடைந்தது. 3 முறை முதலமைச்சராக இருந்த தியாக செம்மல் தனது வாழ்நாள் முழுவதும் வாடகை வீட்டில் வசித்து கதராடைகளை உடுத்தியே வாழ்ந்தார். பகுத்தறிவு பகலவன் கூட ஒரு முறை சொன்னார், கல்வி நிகழ்ச்சிகளில் கடவுள் வாழ்த்திற்கு பதிலாக காமராஜர் வாழ்த்து பாடலாம் என்று. எந்த அளவிற்கு கல்விக்காக உழைத்திருந்தால் இப்படி கூறியிருக்க முடியும்? காமராஜரின் உதவியாளர் ஒரு முறை சொன்னாராம், ஐயா, 2 லட்சம் ரூபாய் பணம் இருந்தால் போதும், உங்களது சாதனைகளை மக்களுக்கு படமாக எடுத்து காட்டினால் அடுத்த முறையும் தேர்தலில் நாமே வெற்றி பெறலாம் என்று. அதற்கு ஐயா சொன்ன பதில் என்ன தெரியுமா? அந்த 2 லட்சம் ரூபாய் இருந்தால் இன்னும் 4 பள்ளிக்கூடங்களை கட்டி குழந்தைகளை படிக்க வைக்கலாம் என்பதுதான். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம் ஐயாவின் பெருமைகளை.
9 முறை நாட்டு சுதந்திரத்திற்காக சிறை சென்றவர், 3 முறை முதலமைச்சர், 5 முறை எம்எல்ஏ, 4 முறை எம்பி, 12,000 பள்ளிகளை கட்டியவர், 9க்கும் மேற்பட்ட அணைகளை கட்டியவர், மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இப்படிப்பட்ட தலைவரை நம்மால் மீண்டும் பார்க்க முடியுமா? முடியாது. பெரும் தலைவர், கர்ம வீரர், பகுத்தறிவாளர், ஏழை பங்காளர், கருப்பு காந்தி என்றெல்லாம் அழைக்கப்பட்ட நம் காமராஜர் 1975ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி தனது 72 வயதில் நம்மை விட்டு பிரிந்தார் என்று கூறி என் உரையை முடிக்கும் முன்பு, நிமிர்ந்தால் தலையடிக்கும், நிற்பதற்கே இடமிருக்கும் அமைவான ஓர் குடிலில் ஐயா நீ வந்துதித்தாய், நாங்கள் பிழைத்துக் கொண்டோம், நீ உறங்காமல் உழைத்தாய், நாங்கள் விழித்துக் கொண்டோம், நீ பள்ளிக்கூடம் தந்தாய், நாங்கள் அறிவை அள்ளிக்கொண்டோம், நீ புத்தகம் தந்தாய், நாங்கள் அறியாமை அறிந்து கொண்டோம், நல்ல வேளை நீ பிறந்தாய், நாங்கள் தன்மானம் கொண்ட தமிழர் என்ற வரலாற்றை பயின்றோம். இல்லை என்றால் தலை விதியின் மேல் தலை வைத்து தற்குறிகளாய் திரிந்திருப்போம், ஏதிலிகளாய், அடிமைகளாய், அறிவு குருடர்களாய் அலைந்திருப்போம். எங்கள் மீட்பரே நீ வாழ்க, நின் புகழ் நிலைத்து வளர்க என்று கூறி வாய்ப்பளித்த அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.